Hello friend, welcome to Sailin real estate. நம்ம இன்னைக்கு குறைந்த விலையில் ஒரு வீட்டு மனையை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் நிலப்பாறை. இந்த நிலப்பாறைக்கு நம்ம நாகர்கோவிலேருந்து பஸ் ரூட் பார்த்தோம்னா நாகர்கோவில், கோட்டார், இடலாக்குடி, சுசீந்திரம், வழுக்கம்பாறை, மயிலாடி, புன்னார்குளம், நிலப்பாறை. இந்த நிலப்பாறை பார்த்தீங்கன்னா அழகப்பபுரத்துக்கு அருகாமையில் தான் இந்த நிலப்பாறை இருக்குது. இந்த நிலப்பாறையில் தான் நம்ம வீட்டு மனையை சேல் கொண்டு வந்திருக்கோம். நம்ம இப்போ பார்க்குறது தான் சேல் கொண்டு வந்திருக்க வீட்டு மனை. இந்த வீட்டு மனை மொத்தம் இருபத்தோரு சென்ட். இந்த வீட்டு மனைக்கு பதினஞ்சு அடி பாதை வசதி இருக்குது. இந்த வீட்டு மனை இருபத்தோரு சென்ட் நமக்கு ரெண்டாக பிரித்து வாங்கலாம். இந்த வீட்டு மனைக்கு ஒரு சென்ட்டுக்கு மூணே முக்கால் லட்ச ரூபாய் கேட்குறாங்க. விலை வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட் உட்பட்டது. இந்த நிலப்பாறை சைடில் குறைந்த விலையில் வீட்டு மனை வாங்க நினைக்கிறவங்க தாராளமாக அந்த வீட்டு மனையை வாங்கலாம். இந்த வீட்டு மனை உங்களுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு, வயல், தோப்பு வாங்குறதுக்கு நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.